om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உனக்கான நல்லது நடக்கும், உன் வேண்டுதல் நிறைவேறும் என நான் உனக்கு கூறிய அதிர்ஷ்ட நாள் இன்றைய நாளாகத்தானே இருந்தது. இன்று இரவு முதலாகவே நீ கேட்டதெல்லாம் உன் வாழ்வில் அரங்கேறும்படி அற்புதங்கள் நிகழப்போகிறது. இனி நடக்கப் போவதை நீ பார்க்கப் போகிறாய். உன் வாழ்வில் இப்படியெல்லாம் கூடவா நடக்கும் என நான் நினைக்கவே இல்லையே என சொல்லி இன்ப அதிர்ச்சியுடன் கூடிய மகிழ்ச்சியை நீ பெறப்போகிறாய். அந்த அளவிற்கு நீ அதிர்ஷ்டசாலியாக மாறிவிட்டாய் என் செல்வமே. இனிமேல் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் யாராலும் உனக்கு எந்த கெடுதலும் விளைவிக்க முடியாது. எல்லாரும் உனக்கு நல்லதை செய்யக்கூடிய நல்ல மனிதர்களாக மாறும்படி நான் மாற்றங்களை உண்டாக்கப் போகிறேன். அனுசரித்து போகும் உள்ளங்களை நீ ஒருபோதும் காயப்படுத்தாதே என் செல்வமே. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இருந்தாலும் உனக்கான நல்லதை நினைத்து நல்லதை செய்யக்கூடிய, உன்னை அனுசரித்து போகக்கூடிய நல்ல மனிதரும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களின் உறவு விலைமதிப்பற்றது. ஒருபோதும் அவர்களின் உறவையும் நட்பையும் இழந்துவிட்டு நீ கவலை கொள்ளக்கூடாது. யாருக்குமே ரசிக்க தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுகிறதா என்ன? யார் வந்தாலும் வராவிட்டாலும் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் நிலவு நித்தமும் அந்த வானத்தில் வந்து தன்னுடைய பிரதிபலிப்பையும் ஒளிப்பையும் எல்லாருக்கும் கொடுத்து கொண்டுதானே இருக்கிறது. நீயும் அப்படிதான். உன்னை யார் புரிந்து கொண்டால் என்ன, புரிந்து கொள்ளாவிட்டால் என்ன? உன்னை பெருமைப்படுத்தினால் என்ன, படுத்தாவிட்டால் என்ன? உனக்கு மதிப்பு கொடுத்தால் என்ன, கொடுக்காவிட்டால் என்னவென உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாக செய்து வா. உனக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பும் உயர்வும் நிச்சயமாக கிடைத்தே தீரும். உன் அருமை பெருமை தெரியாமல் உன்னை பற்றி பேசுபவர்களை நினைத்து நீ கவலை கொள்ள வேண்டாம் என் செல்வமே. நல்லதை பாராட்ட தவறியவர்களுக்கு மகிழ்ச்சி ஒருபோதும் வராது. சின்ன சின்ன நல்லது உன்னை சுற்றி நடந்தால் கூட அதை பாராட்டக்கூடிய நல்ல மனதோடு நீ இருந்தால் நிச்சயம் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்காக கூட நீ சந்தோஷப்படக்கூடிய என்னுடைய அன்பு பிள்ளையாக, நல்ல பிள்ளையாக நீ இருக்க வேண்டும் என்பதுதானே எனது ஆசை. ஏமாற்றி சொத்து சேர்க்கலாம், ஆனால் அதை அனுபவிக்க ஏமாற்றி ஆயுளை அதிகரிக்க முடியாதல்லவா? யார் எவ்வளவு கோடீஸ்வரராக இருந்தாலும் கூட அவர்கள் எவ்வளவு காலம் வாழ வேண்டும் என்பதை நான் தானே தீர்மானிக்கிறேன். என்னை ஏமாற்றி யாரும் ஒரு நிமிடம் கூட அதிக நேரம் வாழ்ந்துவிட முடியாது. யாருக்கு எவ்வளவு ஆயுட்காலம் நான் விதித்து வைத்திருக்கிறேனோ அவ்வளவு காலம்தான் அவர்களை வாழ வைப்பேன். அதனால் மற்றவர்களை ஏமாற்றி சொத்து சேர்ப்பதை முதலில் நிறுத்தி விடுங்கள் என் செல்ல பிள்ளைகளே. யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காமல் எந்த மனிதர் வாழ நினைக்கிறாரோ அவருக்கு தான் எல்லா வகையிலும் நான் உயர்வை கொடுப்பேன். நீரோ பேரோ கெட்டு போனால் யாரும் விரும்ப மாட்டார்கள் தானே.
அதனால் எப்போதும் அசுத்தங்கள் உன்னில் சேராமல் பார்த்துக்கொள். நீரும் கெட்டு போகக்கூடாது, உன்னுடைய பேரும் கெட்டு போகக்கூடாது. நீர் என்பது எப்போது எல்லாருக்கும் எல்லா விதத்திலும் நித்தமும் பயனுள்ளதாக இருக்கிறதோ அதே போல நீயும் எல்லா மனிதர்களுக்கும் பயனுள்ள நல்ல பிள்ளையாக நல்ல செயல்களை செய்யக்கூடிய ஆளாக இருக்க பழகு. தவறு செய்யும் போது தன்னையே மறக்கும் மனிதன், வேண்டுமென்றே பரவாயில்லை என தயாராக தவறு செய்ய தயாராக இருக்கக்கூடிய மனிதன் தண்டனை கிடைக்கும் போது மட்டும் ஐயோ கடவுளே என்னை காப்பாற்று, ஐயோ முருகா என்னை காப்பாற்று என என்னிடம் கேட்பது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்? தவறு செய்யும் போதே ஐயோ இதற்கு தண்டனை கிடைக்குமே என்ற பயம் மனதிற்குள் இருந்தால் எந்த மனிதனும் தவறு செய்ய மாட்டான் அல்லவா? என் அன்பு பிள்ளையான நீ யாருக்கும் துரோகம் செய்யவும் கூடாது, தவறு செய்யவும் கூடாது. நாம் தவறு செய்தால் நாம் இதற்காக கண்டிப்பாக கஷ்டப்படுவோம், நமக்கு இறைவன் தண்டனையை கொடுப்பான் என்கிற எண்ணம் உனக்குள் எப்போதும் இருக்க வேண்டும் என் செல்வமே. எவ்வளவு கோபம் உனக்குள் இருந்தாலும் சரி, ஒருபோதும் அவசரப்பட்டு வார்த்தைகளை அள்ளி கொட்டி விடாதே. ஏனெனில் உனக்கு விழும் அடிகளை காட்டிலும் வலியை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் என்பது மிகவும் வேதனையை தானே கொடுக்கும். அடியை கூட வாங்கிக் கொள்ளலாம், ஆனால் ஒருவரை கஷ்டப்பட்டு கோபத்தோடு பேசும்போது அந்த வார்த்தைகளை தாங்கிக் கொள்வது என்பது மிகவும் வேதனை தரக்கூடிய விஷயம் அல்லவா? உன் வாழ்விலும் அப்படிதான் நீ நடந்து கொள்ள வேண்டும். யார் மனமும் புண்படும்படி அவசரப்பட்டு ஆவேசப்பட்டு நீ பேசவும் கூடாது. பொறுமையோடு இருந்தால் அது நிச்சயம் உனக்கான நன்மைகளையும் நல்ல பலனையும் கொடுக்கும் என்பதை புரிந்து எல்லோரிடமும் அன்பாகவும் பாசமாகவும் அரவணைப்போடும் நடந்து கொள். எல்லாமே சில காலம்தான், நல்லதோ கெட்டதோ எல்லாமே மாறிக்கொண்டிருக்கும் இந்த உலகத்தில் எல்லாமே மாறிக்கொண்டுதான் வரும். அதே நேரத்தில் கெட்டதெல்லாம் விலகி போய் நன்மைகளும் நிச்சயம் நடந்தே தீரும் என்பதை புரிந்து கொண்டால் உனக்கு தனிமை கூட இனிமையாக தோன்றும் என் செல்வமே. நீ ஒருபோதும் எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உனக்கு எதெல்லாம் கெட்டதாக தோன்றுகிறதோ, எதெல்லாம் தவறு என உனக்கு தோன்றுகிறதோ அது எல்லா விஷயங்களையும் சரி செய்து உனக்கான நல்லதையும் நன்மைகளையும் நான் கொடுப்பேன். எல்லாருடைய நன்மைக்கும் நீ காரணமாக இருக்கலாம், ஒருவருடைய சாதனைக்கு கூட நீ காரணமாக இருக்கலாம். ஆனால் யாருடைய வேதனைக்கும் நீ எப்போதும் காரணமாக இருந்துவிடக் கூடாது என் செல்வமே. உன் எண்ணத்தில் தூய்மையும் உன்னுடைய சொல்லில் இனிமையும் உன்னுடைய செயலில் நேர்மையும் இருந்தாலே போதும். நீ என்னை சுலபமாய் நெருங்கி வந்து உன் வேண்டுதல்களையும் என்னிடம் தாராளமாக கேட்கலாம். நானும் உன் வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் அப்படியே நிறைவேற்றி கொடுப்பேன் என் செல்வமே. நீ யோசிக்கக்கூடிய விஷயம் எல்லாருக்கும் நன்மை பயக்கக்கூடிய விதத்தில் இருக்க வேண்டும். நீ பேசக்கூடிய வார்த்தையில் இனிமை இருக்க வேண்டும். பாசத்தை கூட கொஞ்சம் பக்குவமாய்தான் நீ வெளிப்படுத்த வேண்டும் என் செல்வமே.
இல்லையெனில் உன் அளவு கடந்த அன்பை எல்லாருக்கும் அள்ளி கொடுத்தால் அதை கூட அவர்கள் கஷ்டம் என நினைக்க ஆரம்பித்து விடுவார்கள். அளவோடு இருந்தால்தான் எல்லாமே அமிர்தமாக இருக்கும். அளவுக்கு அதிகமாக போனால் அடுத்த பாதியிலேயே மனிதர்கள் உன்னை விட்டு விலகி போவார்கள். நீ நம்பிக்கை வைத்தவன் உனக்கு துரோகம் செய்து விட்டானே என கலங்காதே. நீ வைத்த நம்பிக்கை தானே அந்த துரோகியை உனக்கு சீக்கிரமே அடையாளம் காட்டியது. அதனால் நம்பிக்கை என்பது கெட்ட விஷயம் என யோசிக்காமல் எல்லா மனிதர்களிடமும் எப்போதும் அளவோடு நம்பிக்கை வைக்கக்கூடிய ஆளாக நீ இரு. உன்னுடைய எதிர்காலம் என்பது இன்று நீ செய்யக்கூடிய செயல்களை பொறுத்துதான் இருக்கிறது என்பதை ஒரு நாளும் ஒருபோதும் மறக்காதே என் செல்வமே. உன்னுடைய செயல்கள் எப்போதும் சரியாகவும் நியாயமானதாகவும் நேர்மையானதாகவும் மட்டும்தான் இருக்க வேண்டும். உன்னுடைய சிந்தனையில் சிறிய சிறிய மாற்றங்களை நீ ஏற்படுத்தி கொண்டாலே உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். அதை புரிந்து கொள்ளாமல் நான் எப்போதும் எப்படியும் இப்படிதான் இருப்பேன், என் சிந்தனையிலும் மாற்ற மாட்டேன், என் செயல்களிலும் மாற மாட்டேன், ஆனால் எனக்கு எல்லாமே நல்லதாக நடக்க வேண்டும் என நீ நினைத்தால் அது எப்படி சரியாக வரும்? எப்போதும் எல்லா மனிதர்களுக்கும் அன்பை அள்ளி கொடுக்கக்கூடிய பிள்ளையாக இருக்கக்கூடிய நீ எல்லா விஷயங்களிலும் அளவோடு நடந்து கொள். விலையில் மதிப்பில்லாதது இந்த உலகில் இரண்டே விஷயங்கள் தான். என்ன தெரியுமா? ஒன்று உன்னிடம் இருக்கக்கூடிய அன்பும் பாசமும், இன்னொன்று உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள். உன்னிடம் இருப்பவை அல்ல பெரிய விஷயம், உன்னை சுற்றி இருக்கிறார்களே அந்த மனிதர்கள், அவர்கள் நல்லவர்களாய் இருப்பதுதான் இந்த உலகில் மிகவும் அரிதான விஷயமாக இருக்கிறது. நீ எல்லாருக்கும் உதவி செய், ஆனால் அப்படி வசதியுள்ளவர்களுக்கு உதவி செய்யாமல் யார் ஒருவர் ஏழையாக இருக்கிறாரோ, யார் ஒருவர் கஷ்டப்படுகிறாரோ, யார் ஒருவர் துன்பத்திலும் துயரத்திலும் தவிக்கிறாரோ அவருக்கு உதவி செய்யக்கூடிய ஆளாக நீ இரு. உயர்ந்தவர்களுக்கு செய்வதை விட ஒருவரை உயர்த்துவதற்கு நீ செய்யக்கூடிய உதவிதான் மிக பெரியதாக இருக்கும். யாருக்கெல்லாம் நீ நன்மை செய்தாய், யாருக்கெல்லாம் உதவி செய்தாய், யாருக்கெல்லாம் கஷ்டத்தில் கை கொடுத்தாய் என நினைவில் வைத்துக் கொள்ளாதே என் செல்வமே. செய்த உதவியை அப்போதே மறந்துவிடு. அதற்குரிய நன்மையை உனக்கு கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. ஆனால் நீ எதை மனதிற்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் தெரியுமா? யாருக்கும் எக்காரணத்திற்காகவும் எந்த காலத்திலும் தீமை செய்துவிடக் கூடாது என்பதை மட்டும் மனதில் வைத்துக்கொள். நல்லதே நடக்கும்.